ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆத்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு, வார்த்தைகள் இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் திபேரியாவில் எல்லை திபேரியாவில் இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கபர்நாவுமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கே வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டும் நாங்கள் கண்டு உம்மை நம்பும் நம்பவும் வகையில் நீர் என்ன அருமடையாளம் காட்டுகிறீர்கள்? அதற்கு அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே உண்டனரே அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்த உலக வாழ்வு உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார்.
அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்க கொண்டார்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கையை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். இது ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord. Hallelujah. வலதுகரம் உள்ளவர்கள் வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி ஒரு அல்லேலூயா சொல்வோமா? கேட்கல. அல்லேலூயா. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்குறேன். பைபிளில் இருக்கிற கேள்வியும் கேட்டு நம்ம இந்த இன்றைய இந்த இறைவார்த்தை பகிர்வை நாம் தியானிக்க போகிறோம். போன ஞாயிற்றுக்கிழமை என்ன நற்செய்தி பகுதியை நீங்கள் தியானித்தீர்கள்? என்ன அந்த ரெஃபரன்ஸ்லாம் வேண்டாம். என்ன நிகழ்வு? அஞ்சாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டார் இயேசு ஆண்டவர், கரெக்டா? எத்தனையிலிருந்து எத்தனை உருவாக்கினார்? அப்பா, எங்கெங்க தூக்கலாம் போயிருச்சா? ஆ, யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் ஒன்று முதல்ல இறை வார்த்தையை நாம் தியானித்தோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை எத்தனை வார்கோதுமை அப்பங்களையும் எத்தனை மீனையும் எடுத்து ஐந்தாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தார்? அப்பா, கையில் எல்லாம் கரெக்டா எண்ணி வச்சிருக்கிறீங்க. ஐந்து வார்கோதுமை அப்பத்தையும் இரண்டு மீனையும் எடுத்து வெறும் ஐயாயிரம் பேர் தான் இருந்தாங்களா? ஆண்கள் மட்டும் ஐயாயிரம். இங்க ஆண்கள் அதிகமா பெண்கள் அதிகமா? பா, அப்ப இன்னைக்கே எப்படின்னா இயேசு காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. அன்புக்குரியவர்களே, ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் மட்டும். அப்போ இதனுடைய பின்னணியாகத்தான் அதே யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் தான் இன்று தியானிக்கிறோம். யோவான் நற்செய்திக்கு வேறொரு பெயர் இருக்கிறது, சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா கேள்விக்கும் நீங்களே நாங்களே பதில் சொன்னா எப்படி ஃபாதர்? காஸ்பல் ஆஃப் சைன்ஸ், அடையாளங்களின் நற்செய்தி என்று பெயர் உண்டு. அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தியிலே ஒரு அடையாளத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால் அதில் ஆழமான உள் அர்த்தங்கள் இருக்கிறது. ஏதோ இயேசு அப்பத்தை பெரு பழுகச் செய்து வரவங்க வீட்டிலெல்லாம் வீட்டிலேயே உட்கார்ந்து அரிசியையோ எண்ணெயையோ பருப்பையோ பழுக செய்கிறவர் அல்ல. அதனுடைய தொடக்கம் தான் அது. ஆனால் அந்த பின்னணியிலேயே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க தியானித்திருப்பீங்க, இப்படி ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தார், எல்லாரும் திருப்தி ஆன உடனே அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க?
ஆண்டவரே அடுத்த கூட்டம் எங்க நடக்குதுன்னு சொல்லுங்க நாங்க. அப்படியா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இவரை பிடிச்ச அரசராக்கிட்டா வீட்டிலேயே உட்காந்துக்கலாம், வேலைக்கு போக தேவையில்லை. அவரை ஒரு இறைவாக்கினர் என்று கண்டு எப்படியாவது இவரை பிடித்து நாம் அரசராக்கி விடுவோம், நிம்மதியா வீட்டிலேயே உட்காந்துக்கலாம், வேலைக்கு போக தேவையில்ல. இயேசு அங்கிருந்து கடந்து செல்கிறார். இன்றைய அதனை தொடர்ந்து வர பகுதி நம்ம தியானிக்கல. அது இயேசு கடலின் மீது கடலை கடந்து செல்லுதல். அதுவும் பார்க்கறாங்க, பாடுறா எப்படிடா இவர் அங்கிருந்து இங்க வந்தாரு, இவருக்கு ஏதோ சக்தி இருக்கு, படகுல ஏறி போகல, ஆனா மறுகரைக்கு வந்துட்டாரு. அடுத்த நாள் மறுகரையில் இயேசு வந்து சேர்ந்த உடனே இவர்கள் எல்லாம் கூட்டமாக ஓடி அங்க வராங்க. இன்றைய நற்செய்தி அதுதான். திபேரியாவில் இருந்து அங்க வந்துட்டாரு அல்லது அந்த இடத்திற்கு வந்தார் என்று கேட்டவுடனே இவர்கள் ஓடி வருகிறார்கள். இருபத்தஞ்சாவது வசனம், அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி எப்போது இங்க வந்தீங்க ஆண்டவரே? ஐயோ my God, எப்ப நீங்க வந்தீங்க? அடுத்த நாள் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, அடுத்த நாள் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்புக்குரியவர்களே, நம்முடைய மூதாதையர்களை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். நம்முடைய மூதாதையர்கள் அவர்கள் இயேசுவை எதற்கு தேடினார்கள்? அப்பத்திற்காக மட்டும், பசிக்கு, உடலின் பசிக்காக மட்டும் அவர் நம்மை புசிப்பார் என்று நினைத்து அவரை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு நல்ல கோபம் வந்துச்சு. அந்த கேள்விக்கு பதில் சொல்றார் பாருங்க, பசிங்க. நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள். ஆ அதனால அன்புக்குரியவர்கள், ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆண்டவரே எப்ப வந்த இப்ப வந்தெல்லாம் கேட்கறியே, உண்மையான உண்மையான ஒரு ஆழமான நம்பிக்கையில் நீ என்ன தேடல, வெளித்தோற்றமாக வெறுமனே உங்கள் பசியை அடக்குவதற்காக மட்டும் எங்கள் நீர் நீங்கள் எங்களை தேடி என்னை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். Praise the Lord. ஹalleluya. இந்த நேரத்திலே எங்க ஆண்டவரை தேடி வந்திருக்கிற நாம கொஞ்சம் யோசித்து பாருங்க. வெறுமனே ஒரு பசியை அடக்க, வெறுமனே ஒரு ஒரு சில ஆசீர்வாதங்களுக்காக, அன்றாட ஒரு சில தேவைகளுக்காக மட்டும் இறைவனை தேடினால் என்ன பதில் ஆண்டவர் சொல்றார்? நீ அருள் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயறார உண்டதால் தான் நீ என்னை தேடுற. அடுத்த வசனம் பாருங்க, அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காக நீங்கள் உழையுங்கள். பாருங்க, ஆண்டவர் சொல்ற வார்த்தை அன்புக்குரியவர்களே, அழிந்து போற உணவுக்காக உழைக்காத அப்படின்னா வேலை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. உன்னுடைய ஏக்கமும் எண்ணமும் எல்லாம், உன் நோக்கமும் கனவும் விருப்பமும் எல்லாம் எதில் இருக்கிறது? அழிந்து போகிற ஏதோ அப்ப துண்டுகளுக்காக நீ நம்பிக்கையோட ஆண்டவரை தேடி வரையா, மாறாக அழியாத உணவை பெற்றுக்கொள்ள நீ வரையா? இதெல்லாம் கேட்ட உடனே உங்களுக்கு கோபம் வருது வரலையோ தெரியல, கொஞ்சம் தூக்கம் தான் வரும். ஆனா அவங்களுக்கு செம கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து அவங்க அடுத்த கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி? இருபத்தி எட்டாவது வசனம், அவர்கள் அவரை நோக்கி, அப்படின்னா ஆண்டவரே சொல்லித்தாங்க, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, ஆண்டவரே நீங்க எப்ப வந்தீங்கன்னு கேட்டாங்க. இப்ப கேட்கிறாங்க, எங்களுடைய செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்க என்ன செய்யணும்? இந்த வசனம் தாங்க இதனுடைய மிக முக்கியமான ஒரு இறை வார்த்தை. இயேசு அதற்கு பதில் சொல்ற வார்த்தை கேளுங்களேன். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல். உனக்கு மீட்பு வேண்டுமா? நிலைவாழ்வு வேண்டுமா? இறைவன் அனுப்பிய, கடவுள் அனுப்பிய நபரை நீ நம்பு. அன்புக்குரியவர்களே, ஆசீர்வாதங்கள் என்பது ஆண்டவர் மீது உள்ள நாம் வைக்கிற நம்பிக்கையில் இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. அவர் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களை எண்ணி பார்ப்பதில் அல்ல. உனக்கு உன் அன்றாட தேவைகளில் அவர் உனக்கு பூர்த்தி செய்தார் என்றால் அனைத்தும் கிடைத்து விட்டது என்று அர்த்தம் அல்ல. உனக்கு கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும், ஒருவேளை நீ ஒரு ஜெப கருத்தோடு இங்கு வந்து இருப்பாய். இந்த நாளில் நீ விரும்பிய ஒரு ஜெப கருத்து உனக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கடவுளுக்கு ஏற்புடைய செயல் என்பது கடவுள் அனுப்பியவரை நம்புவது கடவுளுக்கு ஏற்புடைய செயல். அவங்களுக்கு அதுவும் புரியல. அடுத்த கேள்வி கேட்பாங்க, நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர்? அடுத்து இன்னொரு முறை அப்பத்தை பழுகு செய்யுங்கன்னு கேட்கிறாங்க. ஏதாவது ஒரு அடையாளத்தை காமி, ஒரு அரும் செயலை செய்வாங்க. அடுத்த வசனம் பாருங்க, அதற்காக என்ன அரும் செயல் நீ செய்ய போறீங்க? அன்புக்குரியவர்களே, நம் மூதாதையர்கள் கண்கள் வெறுமனே வெளிப்படையான ஒரு அற்புதத்தை மட்டும் தேடுகின்ற கண்களாக இருந்தது. உடனே இயேசு திருப்பி சொல்வாரு, எங்கள் முன்னோர், அவங்க திருப்பி கேட்கிறாங்க, எங்க முன்னோர்லாம் பாலை நிலத்துல மன்னாவை சாப்பிட்டாங்களே, அது மோசே கொடுத்தாருல, ஏதாவது ஒரு அடையாளத்தை காமி, இப்ப பசிக்குது, ஏதாவது ஒரு அடையாளத்தை காமின்னு கேட்கிறாங்க. உடனே இயேசு சொல்வார், இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. அன்று இஸ்ராயேல் மக்கள் பாலை நிலத்தில் எகிப்திலிருந்து பயணம் செய்த பொழுது அவர்களுக்கு தேவை அன்றாட தேவையாக இருந்தாலும் தண்ணீரும் பசியும் உணவும் அல்லது காடையும் அவர் உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அது அவர்கள் அதற்காக கேட்கல, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து கேட்டாங்க. உங்களை மாதிரி சும்மா ஓடி ஓடி வந்து பசியை தீர்ப்பதற்கு கேட்கல, எங்களுக்கு எப்பொழுதும் ஆண்டவரை தவிர வேறு வழி இல்லை என்று மோசேயிடம் புலம்புகிறார்கள். உண்மையில் அன்றைய தேவை அவர் உணவாகத்தான் இருந்தது. விடுதலை பயணம் புத்தகத்திலே, இன்றைய முதல் வாசகத்தில் விடுதலை பயணம் புத்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் இவர்கள் இப்படி கேட்கிற பொழுது கடவுள் அவர்களது தேவையை உணர்ந்து கொண்டு பதினாறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன, காலையில் பனிப்படலம் கூடாரத்தை சுற்றி படிந்திருந்தது. பனிப்படலம் மறைந்த போது பாலை நில பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய ஒரு பொருள் காணப்பட்டது. இது பார்த்துட்டு எபிரேய மொழியில என்னன்னு கேட்டாங்க. இது என்னன்னு கேட்கறதுக்கு எபிரேய மொழியில மன்னா அப்படின்னு பொருள். அதான் அதனுடைய அர்த்தம். மன்னா இது என்ன? மன்னானா அரசன் மன்னன் இல்ல, இது என்னன்னு கேட்டாங்க. அதற்கு மோயிசன் சொல்கின்ற பதில் பாருங்களேன். ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே. அதான் அதனுடைய பதில். ஆண்டவர், மோயிசன் சொல்றார், ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம், நான் தர அப்பம் இல்லை இது. ஆனால் அந்த நம் பாருங்க, இயேசுவிடம் அவர்கள் கேட்கிற பொழுது என்ன தெரியுமா கேட்கிறாங்க? மோசே எங்களுக்கு அப்பத்தை கொடுத்தாருல்ல, நீ என்னத்தை தர? மோசே எங்களுக்கு அப்பத்தை கொடுத்தாருல்ல, நீ என்னத்தை தர? உடனே இயேசு சொல்கின்ற பதில் யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்திலே அது தொடர்ந்து சொல்வார், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். முப்பத்தி ரெண்டாவது வசனம், இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது. நம்ம மூதாதையர்கள் நம்மள மாதிரியே தான். அப்பயும் அவங்களுக்கு புரியல. திருப்பியும் கேட்கிறாங்க. முப்பத்தி நாலாவது வசனம், ஐயா இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் அப்படின்னா திருப்பியும் சாப்பாடு ராமன் தான், திருப்பி அந்த சாப்பாட்டை மட்டும் எப்பயும் கொடுத்துரு. அன்புக்குரியவர்களே, இயேசு இறுதியாக சொல்ற வார்த்தை பாருங்களேன். இயேசு அவர்களிடம் முப்பத்தஞ்சாவது வசனம், யோவான் நற்செய்தி ஆறு முப்பத்தி ஐந்து, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்போருக்கு என்றுமே தாகம் இராது. நீ சாதாரண உணவை தேடி என்னை நாடி வந்தாய் என்றால் உன் பசி அடங்கவே அடங்காது, உன் தாகம் உன்னை தணிக்கவே தணிக்காது. மாறாக நான் தான் வாழ்வு தருகின்ற அப்பம், உணவு. நான் தான் அந்த அப்பம். என்னை நீ உட்கொண்டாய் என்றால் உனக்கு ஒரு பொழுதும் பசி எடுக்காது. Praise the Lord. இயேசு எந்த ஊர்ல பிறந்தாருங்க? பெத்லகேம். பெத்லகேம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் நீங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். எபிரேய மொழியில பெத் அப்படின்னா வீடு, லாகேம் அப்படின்னா உணவு, அப்பத்தின் வீடுன்னு சொல்லுவாங்க. அப்பத்தின் வீடுன்னு சொல்லுவாங்க. இயேசு பிறந்த இடத்திற்கே பெயரு அப்பத்தின் வீட்டில் பிறக்கிறார், அப்பமாக மாறுகிற ஆண்டவர் இயேசு. அவர் சொல்றாரு, நீ அழியாத உணவுக்கு, சாதாரண அழிந்து போற உணவுக்கு நீ தேடாத, அழியாத நிலைவாழ்வை தருகின்ற உணவை தேடு. அன்புக்குரியவர்களே, அதான் சொன்ன யோவான் நற்செய்தி அடையாளங்களின் நற்செய்தி என்று. பார்த்தால் ஏதோ அப்பத்தை பழுக செய்ததும் அதில் தொடங்கி இறுதியில் அந்த அந்த யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முடியும் பொழுது உங்களுக்கு தெரியும், அவர் சொல்வார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நான் தான். நீ என்ன நம்பு, நான் தான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு. இதை நீ உட்கொள்ளணும். இதை உட்கொண்டால் என்ன கிடைக்கும்? நான்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதே யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்துல ஐம்பத்தி நாலாவது வசனம், எனது தசையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர். முதல் ஐம்பத்தி மூணாவது வசனம் வாசிங்களே. இயேசு அவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய தசையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். முதல் ஆசீர்வாதம், இயேசு என்கிற விண்ணக உணவை நாம் உட்கொள்கிற பொழுது வாழ்வு கிடைக்கும். இரண்டாவது ஆசீர்வாதம் ஐம்பத்தி நாலு, எனது தசையை உண்டு என் ரத்தத்தை குடிப்போர் நிலை வாழ்வை, வாழ்வு மட்டுமல்ல நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்து தொடர்ந்து, நானும் அவரை இறுதி நாளில் உயிர் தழச் செய்வேன். இயேசுவை உணவாக, அவரது தசையை உணவாக, அவரது ரத்தத்தை பானமா பானியமாக உட்கொள்கிறவர்களுக்கு இறந்தாலும் அவர் அவர்களை உயிர் தழச் செய்வார். தொடர்ந்து ஐம்பத்தி அஞ்சாவது வசனம், எனது தசையை உண்மையான உணவு, எனது ரத்தம் உண்மையான பானம், எனது தசையை உண்டு என் ரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். ஆண்டவரோடு இணைந்திருப்போம். நான்கு ஆசீர்வாதங்கள். வாழ்வு கிடைக்கும், நிலை வாழ்வு கிடைக்கும், உயிர்த்தெழச் செய்வார், இறந்தாலும் உயிர்த்தெழச் செய்வார். இறுதியாக அவரோடு நாம் என்றென்றும் இணைந்திருப்போம். அன்புக்குரியவர்களே, நாம் எந்த அப்பத்தை தேடுறோம்? இந்த உடலின் சாதாரண அன்றாட தேவைகளுக்கான அப்பம் வேண்டாம் என்றல்ல, ஆனால் இறைவனை அன்றாட தேவையான உணவிற்கு மட்டும் இயேசுவை தேடுகிறோம் என்றால் நம்மை விட கோழையான நபர்கள் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. மாறாக அவரை நாம் தேட வேண்டியது இந்த அன்றாட உணவிலிருந்து ஆன்மீக உணவிற்கு, விண்ணக உணவிற்கு இறைவன் நம்மை அழைத்து செல்லத்தான் இப்படிப்பட்ட இந்த தியானத்தின் வாயிலாக, இந்த இன்றைய நாளின் வாயிலாக இறைவன் மிகப்பெரிய ஒரு வெளிப்படுத்துதலை நமக்கு தராரு. விண்ணகத்தின் உணவு என் ஆண்டவர், அழியாத உணவு என் ஆண்டவர். தந்தையை தன்னையே உணவு, தன் மகனையே உணவாக கொடுத்திருக்கிறார். இந்த உணவாக இருக்கிற இயேசு ஆண்டவரை நான் உட்கொள்கிற பொழுது எனக்கு வாழ்வும் நிலை வாழ்வும் உயிர்த்தெழுதலும் என்றும் அவரோடு ஒன்றித்திருக்கிற அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். வலதுகரம் உயர்த்தி சொல்வோமா? ஹல்லேலூயா. இந்த இரண்டாவது வாசகத்தில் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் ஆண்டவர் சொல்வார், பழைய மனசுல உறிஞ்சு போற்று, புதிய வாழ்வை நீ வாழ ஆரம்பிக்கணும். பழச நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காத. பழசல மூதாதையர்கள் மன்னாவை தேடினார்கள், உன் மூதாதையர்கள் கூட இயேசுவிடம் அரும் செயலை கேட்டுக்கொண்டு தவித்துக் கொண்டு உணவுக்காக பின்னாடி ஓடினாங்க. பழைய மனுஷனுக்குரிய வாழ்க்கையை வாழாத, மாறாக புதிய வாழ்வை நீ தேர்ந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு புது வாழ்வை நீ ஆரம்பிக்கணும். எபேசியர் புத்தகம், எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தை. எனவே உங்களுடைய முந்தின நடத்தையை மாற்றி தீய நாட்டங்களால் ஏமாந்து அழிவுறும் பழைய மனிதனுக்குரிய மன்னாவை தேடுகிற இயல்பை களைந்து விடுங்கள். மன்னான்ற வார்த்தை நான் சேர்த்துக்கிட்டேன். இருபத்தி அடுத்த வசனம் இருபத்தி மூணு பாருங்களேன். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். தொடர்ந்து இருபத்தஞ்சு, கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புனி புதிய மனிதனுக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். இவ்வியல்பு அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். அன்புக்குரியவர்களே, நம்ம எல்லாம் ஆண்டவரால் புதுப்பிக்கப்பட்டவர்கள். நம் மூதாதையர்களை போல பார்வையற்ற நபர்கள் அல்ல. வெறுமனே பசிக்காக தாகத்திற்காக தேடுகிறவர்கள் அல்ல நீங்கள் யாரும். அழியாத உணவை தரக்கூடிய ஆண்டவர் அப்பமாக தன்னையே பிட்டு கொடுத்து உணவாக ரத்தமாக நம் உடலில் கலக்கிறார் என்றால் நாமும் பிறருக்கு அவ்வாறாக நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். இந்த பலியிலே நாம் ஜெபிக்க போறோம். என்ன தெரியுங்களா? அன்றாட தேவைகள் இருக்கட்டும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை ஜெபத்தில் ஜெபிப்போம். எங்கள் அன்றாட தேவை என்ன? அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். இந்த உணவு என்பது வெறுமனே நமது சாதாரண உணவு மட்டுமல்ல, அதிலிருந்து ஒரு படிய மேலே ஆன்மீக உணவாக விண்ணகத்தின் உணவான இயேசுவை பெற்றுக்கொள்கின்ற பலியில் நாம் இருக்கிறோம். இந்த நாளிலே ஜெபிப்போம். இயேசுவே, என்னுடைய தேவைகள், என்னுடைய உம்மை நான் தேடுவது ஒரு பொழுதும் வெறுமனே உள்ள ஒரு ஆசீர்வாதத்திற்காக இருக்கக்கூடாது. நிலைவாழ்வை சொந்தமாக்குவதற்கான ஒரு தேடலாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய கண்கள் எப்பொழுதும் மண்ணை நோக்கி இருக்காமல் விண்ணகத்தை நோக்கி இருக்க வரம் தாரும். என் மூதாதையர்கள் எப்பொழுதும் அருமடையாளங்களை அற்புதங்களை மட்டும் தேடி சென்றார்கள். நான் அதிலிருந்து ஒரு படி மேலாக விண்ணகத்தை உம்மை சொந்தமாக்க, வாழ்வை சொந்தமாக்க, நிலை வாழ்வை சொந்தமாக்க, உயிர்த்தெழுதலை அனுபவமாக பெற்றுக்கொள்ள, ஒன்று உன்னோ உம்மோடு என்றும் இணைந்திருக்க வரம் தாரும் என்று இந்த பலியிலே ஜெபிப்போம். அனைவரும் எழுந்து நிற்போமா? நமது நம்பிக்கையை அறிக்கையிட்டு, ஆண்டவரே நிலைவாழ்வின் பண்புகளை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி தொடர்ந்து இந்த பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.